பாதுகாப்பான, செயற்திறன்மிக்க, சூழல் நேயமிக்க மற்றும் நிலையான போக்குவரத்து சேவைக்காக தேசிய வீதி கட்டமைப்பில் பன்னிரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வீதியும் பன்னிரண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் மாகாண வீதிகளும் நாடு முழுவதும் பரந்துள்ள ஒரு லட்சம் கிராமிய வீதிகளும் அதனை அண்மித்த ஏனைய வீதிகளின் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளவும் மறுசீரமைப்பு மற்றும் அதனை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஐம்பது கிலோமீட்டர் நீளமான அதிவேக வீதியும் நிர்மாணிக்கப்பட உள்ளது. நாள்தோறும் முன்னூற்று இருபது ரயில் பயணங்களை இயக்குவது, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரயில் வீதி, ரயில் சமிஞ்ஞை கட்டமைப்பு, ரயில் அடிப்படை விடயங்களை மேம்படுத்துதல் ஆகியனவும் இதனூடாக எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேசன்துறை துறைமுகம் மற்றும் இங்குராக்கொட விமான நிலைய அபிவிருத்தி மற்றும் இலங்கை போக்குவரத்து சபையின் இயக்க செயற்பாடுகளும் இதில் திட்டமிடப்பட்டுள்ளன. அதற்கமைய வீதி கட்டமைப்புக்காக முப்பத்தைந்து தசம் ஏழு நான்கு பில்லியன் ரூபாவும், பாலங்களுக்காக இருபத்தொன்று தசம் எட்டு ஐந்து பில்லியன் ரூபாவும், ரயில்வே துறைக்காக எழுபத்தொன்பது தசம் ஒன்பது பூஜ்ஜியம் பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. துறைமுகம் மற்றும் விமான நிலையங்களுக்காக எட்டு தசம் எட்டு ஏழு பில்லியன் ரூபாவும், போக்குவரத்துக்காக இருபத்தி இரண்டு தசம் ஐந்து ஐந்து பில்லியன் ரூபாவும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடவத்தையிலிருந்து மீரிகம வரை மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் முதற்கட்டத்துக்காக எண்பத்தி ஒன்று தசம் மூன்று பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்குருக்கடை சந்தியிலிருந்து துறைமுக நகரம் வரையான ஐந்து தசம் மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட தூண்கள் மீது அமையப்பெறும் அதிவேக வீதி வேலை திட்டத்திற்கு இருபத்தி மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. பொத்துஹரையிலிருந்து ரம்புக்கன வரை மத்திய அதிவேக வீதியின் மூன்று கட்டங்களுக்கு முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளதோடு அதிவேக வீதி கட்டமைப்புக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ரத்னபுரி, மாத்தளை, அனுராதபுரம், குருநாகல், மொனராகலை, புத்தளம், ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, மட்டக்களப்பு, கொழும்பு, பொலனறுவை, காலி, கண்டி, மாத்தறை மற்றும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களிலும் ஆயிரம் கிலோமீட்டர் கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்தல் உள்ளிட்ட வீதி கட்டமைப்பை விஸ்தரிப்பதற்கான பல வேலை திட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. நூற்று அறுபது ரயில் பெட்டிகளை கொண்டு வருவதற்கும் ரத்மலான ரயில் பழுது பார்க்கும் பகுதியை மேம்படுத்துவதற்கும் பொல்காவலையிலிருந்து குருநாகல் வரையில் ரயில் வீதியின் இரட்டை வீதி கட்டமைப்பை மேம்படுத்தவும் மகாவையிலிருந்து ஓமந்தை வரை சமிஞ்ஞை கட்டமைப்பு அமைப்பதற்கு எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ரயில் சேவைக்காக இலத்திரனியல் டிக்கெட் முறையினை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட மேம்பட்ட ரயில் கட்டமைப்புக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கண்டி பல்நோக்கு போக்குவரத்து முனையத்தை அமைப்பதற்கு ஏழு தசம் ஏழு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதோடு காங்கேசன்துறை துறைமுக மறுசீரமைப்புக்காக மூன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுவசெரிய, கெமிசெரிய, நிசிசெரிய மற்றும் இரவு பஸ் சேவைக்காக இரண்டு தசம் எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் லாபமில்லாத இரண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கிலோமீட்டர் வீதிகளில் நாளாந்தம் ஆயிரத்தி ஐநூறு பஸ் வண்டிகளை சேவையில் ஈடுபடுத்தல் போன்ற நலன்புரி வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கும் வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். அதற்கமைய போக்குவரத்து துறைக்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு அதனூடாக பாதுகாப்பான, செயற்திறன் மிக்க, சூழல் நேய மற்றும் நிலையான போக்குவரத்து சேவையை முன்னெடுக்க முடியும் என்பது தெளிவாகிறது.